ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்களோட ஓட்டு யாருக்கு அப்படின்னு, மக்கள் யாரை சூஸ் பண்ண போறாங்க அப்படின்றதுக்கு சின்னதாக ஒரு சர்வே எடுத்து பார்ப்போம். நம்ம திருப்பூருக்குள்ள மக்கள் என்ன மனநிலை இருக்காங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்குவோம்.
நம்ம ஒப்பீனியன் என்னன்றது வந்து நம்ம சொல்லிட்டோம்னா தானே அடுத்தவங்களோட ஒப்பீனியன் என்ன நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனால.
மாற்றம் நம்ம கிட்ட இருந்து தொடங்கட்டும். ஆக்சுவலி மக்களோட மனநிலை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு நாங்கள் சர்வே எடுத்தோம். இப்போ நாங்கள் இந்த ரிசல்ட் காட்ட மாட்டோம். ஆக்சுவலி இந்த பாக்ஸ் ஃபுல்லாக நாங்கள் மக்களோட மனநிலை என்னன்னு தெரிஞ்சுட்டு ஃபுல்லாக அந்த பாக்ஸ் நிரம்பினதுக்கப்புறம் நாங்கள் ஓட்டு எத்தனை ஓட்டு வந்திருக்கு, எத்தனை கட்சிக்கு வந்திருக்கு, மக்களோட சப்போர்ட் எந்த கட்சிக்கு அதிகமாக இருக்குன்றதை நாங்கள் ஃபுல்லானதுக்கப்புறம் நாங்கள் சொல்கிறோம்.